கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற உயிருள்ள வார்த்தை என்னவென்றால், எரேமியா 31ஆம் அதிகாரம் 14வது வசனம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களை பார்த்தாங்க ஏசப்பா சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளவு நாளாக நம்மளுக்கு நன்மையே நடக்கலையே, நம்ம எவ்வளவு நாள் எதிர்பார்த்து நம்ம காத்திருக்கிறோமே, நம்மளுக்கு ஆண்டவர் நன்மையே செய்ய மாட்டாரா என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொருவரும் மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவர் நீங்கள் திருப்தியாகும் வரையில் உங்களுக்கு நன்மையாக செய்ய காத்திருக்கிறாருங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க இன்னைக்கு. அதனால் ஆண்டவருக்காக ஒரு சின்ன ஒரு பாட்டு பாடிடலாமா? தேவன் செய்த நன்மைக்கெல்லாம் நன்றி சொல்லிடவே, நாளும் போதாது நாவும் போதாது ஆயுளும் போதாது, நாவும் போதாது நாளும் போதாது ஆயுளும் போதாது, வாழ்வின் பாதையில் கால்கள் மேலும் தளர்ந்து வீழாமல் தாங்கி நடத்தினது நினைக்கையிலே நம் கண்கள் நிறைகின்றதே. தேவன் செய்த நன்மைக்கெல்லாம் நன்றி சொல்லிடவே, நாளும் போதாது நாவும் போதாது ஆயுளும் போதாது. ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.